பாட்டாளி மக்கள் கட்சியோட அன்புமணி தரப்பு நேற்று சனிக்கிழமை ஒன்பதாம் தேதி பொதுக்குழுவை கூட்டினாங்க. பொதுக்குழுவை கூட்டி இல்லாத டிராமாங்களை, பர்ஃபார்மன்ஸுகளை, சென்டிமெண்டான ரவுண்டுகளை அன்புமணி போட்டு தாக்குனாப்புல. எங்கள் அப்பாவுக்காக நாங்கள் இருக்கையை ஒதுக்கியிருக்கோம், எங்கள் அப்பா எங்கள் இதயங்கள்ல இருக்காரு, அதாவது அவங்க ராமதாஸ் வந்து இதயங்கள்ல இருக்காரு அப்படின்னு பேச அப்படின்னு நிறைய விஷயங்களை பேசினாரு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பாவுக்கு நான் பதில் கொடுத்தேன்னா மானாவாரியா அவரோட மரியாதை கெட்டு போயிடும், அவர் பேர் கெட்டு போயிடும் அப்படின்னு பேசியிருந்தாரு. இதையெல்லாம் தாண்டி தான் பதவிக்கு ஆசைப்படுறவன் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த அன்புமணி வந்து பதிவு பண்ணியிருந்தாப்புல. அப்படித்தான் அன்புமணி உண்மையிலேயே பதவிக்கு ஆசைப்படாத நபரா, ஒரு நேர்மையான நபரா, எதிர்பார்ப்பில்லாத நபரா, மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு நபரா அப்படிங்கிறத தரவுகளோட ஆதாரங்களோட ஆதாரப்பூர்வமா அன்புமணி ராமதாஸோட ஆஹ் பிறப்பிலிருந்து இன்றைய வரைக்குமான அவரோட வாழ்க்கை வரலாறு, அரசியல் வரலாறு அத்தனையும் ஆதாரப்பூர்வமா உங்ககிட்ட காட்ட போறோம். அதை பார்த்துட்ட பிறகு அன்புமணி உண்மையிலே பதவிகளுக்கு ஆசைப்படாத நபரா இல்ல ஆசைப்படக்கூடிய நபரா எப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
பேசக்கூடாதா? பேசினா சரியா போயிடுமே. எல்லாருடைய மனசுல இருக்குதான், நிச்சயமா அது நியாயமான கேள்விதான். பேசிட்டா என்ன, பேசாம என்ன இருக்கு? நான் ஒரு முறை ரெண்டு முறை கிடையாது, நாற்பது முறைக்கு மேல நான் பேசியிருக்கிறேன். நான் பேசாமலாம் இல்லை, நேத்து கூட நான் பேசியிருக்கிறேன். நான்.
பாட்டாளி மக்கள் கட்சியில அப்பாக்கும் பிள்ளைக்கும் பிரச்சனை வந்து ரெண்டு பேருக்கும் அதிகார போட்டி வந்து சொத்து தகராறு வந்து இப்படி பல்வேறு முட்டல் மோதல் நடந்து ரெண்டு பேரும் ரெண்டு தரப்பா, அன்புமணி தரப்பு ராமதாஸ் தரப்புன்னு இரு தரப்பா பிரிஞ்சு கிடக்குறாங்க. இந்த இரு தரப்பா பிரிஞ்சு கிடக்கிற வேலையில ராமதாஸ் தரப்பு பத்தாம் தேதி, அதாவது இன்னைக்கு ஒரு மகளிர் மாநாடு நடக்கும்னு அறிவிப்பு விட்டுருந்தாங்க. அதை தொடர்ந்து பதினேழாம் தேதி கட்சியோட பொதுக்குழு கூட்டப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பொதுக்குழு கூட்டி அங்க முக்கியமான முடிவுகள், கூட்டணி விவகாரம், தலைவரோட தலைவரை முன்மொழியிறது, இப்படியான விவகாரங்கள்லாம் செய்யப்படும்னு ராமதாஸ் தரப்புல இருந்து ஒரு அறிவிப்பு வெளியாச்சு. அந்த அறிவிப்பு வெளியான உடனே சில நிமிடங்கள்லயே அன்புமணி தரப்புல இருந்து இன்னொரு அறிவிப்பு வெளியாச்சு. அது என்ன அப்படின்னா, நீங்க பதினேழாம் தேதி பொதுக்குழுவை கூட்டுவீங்க, பத்தாம் தேதி மாநாடு நடத்துவீங்க, நாங்க ஒன்பதாம் தேதியே பொதுக்குழுவை கூட்டுவோம் அப்படின்னு அன்புமணி தரப்புல இருந்து பாலு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிட்டு இருந்தாப்ல. பாமக பாலு, அன்புமணி பாமக பாலு. அதுக்கப்புறம் ஒன்பதாம் தேதி இவங்க பொதுக்குழு கூட்டுறாங்க அப்படின்னு அறிவிச்ச உடனே அந்த ராமதாஸ் தரப்பு வந்து நீதிமன்றத்தை நாடினாங்க. நாங்க தான் உண்மையான பாமக, நான் எங்களை தவிர்த்து வேற யாருக்கும் பொதுக்குழு கூட்ட அனுமதி இல்லை அப்படின்னு நீதிமன்றத்தை நாடுறாங்க. எப்படி அதிமுகல ஆளாளுக்கு நாங்க தான் உண்மையான அதிமுக, நாங்க தான் உண்மையான அதிமுகன்னு தினகரன், சசிகலா, எடப்பாடி, பன்னீர்செல்வம், அதுக்கப்புறம் தீபா அப்படின்னு பல பேர் முந்தி அடிச்சுட்டு இருந்தாங்களோ, அது மாதிரி ராமதாசும் அன்புமணியும் நாங்க தான் உண்மையான பாமக, உண்மையான பாமகன்னு நீதிமன்றத்துக்கு இந்த பிரச்சனை விவகாரம் போகுது. நீதிமன்றம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, வழக்கெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், ஆதாரபூர்வமா அப்புறம் வாதாடிக்கலாம், தீர்ப்பு கொடுத்துக்கலாம், ரெண்டு பேரும் கம் டு my room அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி வந்து அன்புமணியையும் ராமதாசுக்கும் அழைப்பு விடுறாரு. ராமதாஸ் உடல்நல காரணமா நான் நேரில் ஆஜராக முடியாது, வீடியோ காலில் வரேன்னு அவங்க தரப்பு அறிவிக்கு. அன்புமணி நேர்லயே நீதிபதியோட அறைக்கு போறார். என்ன பேசினாங்க, என்ன விசாரிச்சாங்க, என்னெல்லாம் தெரியல. இறுதியா அன்புமணிக்கு சாதகமான தீர்ப்பு வருது. என்னன்னா, பொதுக்குழு நடத்த தடை இல்லை, நடத்திக்கலாம் அப்படிங்கிற தீர்ப்பு வருது. நீதிமன்றமோ லீகலாவோ சட்டப்படியோ ஏதாவது ஒரு வகையில போனா பாஜக யார் பக்கம் நிக்குதோ அவங்களுக்கு சாதகமாக தான் தீர்ப்பும், எந்த ஒரு சாதகமான நிகழ்வும் தேர்தல் ஆணையமும் எல்லாமே நடந்துக்கும் அப்படிங்கிறது நம்ம வெட்ட வெளிச்சமா அதிமுகல தொட்டு இந்திய லெவல்ல பல்வேறு அரசியல் கட்சிகளோட ஆஹ் பிரிவுகள்ல கட்சிகள் உடைக்கப்பட்ட நிகழ்வுகள்ல நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இதே இந்த நீதிமன்றத்திடம் நாம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இதே மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எடுத்த ஒரு நிலைப்பாட்டை நீங்க அதிமுகவுல நிலைப்பாடு அந்த மாதிரி நீங்க நடந்துக்கிட்டீங்களா? அன்புமணியும் ராமதாஸ் கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தின மாதிரி அதிமுகவோட பல்வேறு பிரிவுகள் கிட்ட நீங்க பேச்சுவார்த்தை நடத்திய முடிவு பண்ணீங்க இல்ல? இதே போன்றது ஒரு பிரிவோ பிளவோ திமுக ஏற்பட்டா நீதிமன்றம் இது மாதிரி தான் அணுகுமா? இல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இது மாதிரியான ஒரு பிளவு ஏற்பட்டா, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, ஒரு வார்த்தைக்கு சொல்றோம் வாதத்துக்கு, அப்படி ஏற்பட்டா விசிகாவை இப்படித்தான் நீதிமன்றம் அணுகுமா? அப்புறம் என்னத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட மட்டும் லீகலா நடைமுறைப்படி நடந்துக்காம பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய தேவை, கிட்டத்தட்ட அது கட்ட பஞ்சாயத்து மாதிரி தான். அப்படி இருக்க வேண்டிய, அப்படி செயல்பட வேண்டிய தேவை நீதிமன்றத்துக்கு என்ன இருக்கு? ஆண்ட பரம்பரைன்னா ஒரு மாதிரி நடந்துப்பீங்களா அப்படிங்கிற, ஆண்ட பரம்பரைன்னு இவங்க சொல்லிக்கிட்டா நீங்க அவங்க கிட்ட ஒரு மாதிரி நடந்துப்பீங்களா? இல்ல இவங்களை பயன்படுத்த வேண்டிய தேவை பாஜகவுக்கு இருக்கா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் மக்கள் இடத்துல உலாவிக்கிட்டு இருக்கு. இப்ப நாம பொதுக்கூட்டத்துக்கு வரோம். இந்த வரை நடந்துச்சு, அனுமதி வாங்கிட்டாங்க அன்புமணி தரப்பு. பொதுக்குழுவும் நேற்று நடந்து முடிஞ்சிச்சு. பொதுக்குழுவுல தீர்மானங்களை நிறைவேற்றினாங்க. ஏற்கனவே இருக்கிற பதவிகள் எல்லாம் ஓராண்டுக்கு அத்தனையும் தலைவர் பதவி முதற்கொண்டு அத்தனை பதவிகளும் ஓராண்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருப்பவர்களே அவங்களே நீடிப்பாங்கன்னு ஒரு தீர்ப்பை வாங்கிட்டாங்க. அப்படி அதாவது தீர்மானத்தை நிறைவேற்றிட்டாங்க. நிறைவேற்றிட்டு அன்புமணி அங்க பேசுறார். ஆஹ் இங்க அவரோட தந்தை ராமதாஸ் அவரோட இனமான காவலர் அங்க இல்லைன்னாலும் அவருக்கான ஒரு இருக்கையை நாங்க போட்டிருக்கோம். இங்க பிசிக்கலா அவர் இல்லை அப்படின்னாலும் எங்களோட இதயங்கள்லாம் இருக்காரு. அதாவது உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க அப்படின்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா, அந்த மாதிரி பல பர்ஃபார்மன்ஸுகளை சிவாஜி மிஞ்சின நடிப்படா சாமி, இது உலகமாக நடிப்படா அப்படின்னு கவுண்ட் பண்ணி சொல்லுவார்ல, அந்த மாதிரி ஆக்டிங் எல்லாம் போட்டு சேரை விட்டுட்டு பல பர்ஃபார்மன்ஸுகளை பண்ணி முடிச்சாரு அன்புமணி. இதெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கும்போது முக்கியமான ஒரு விஷயத்த சொன்னார். ஏன்னா ராமதாஸ் வந்து சமீபத்திய ஒரு பேட்டியில வந்து அன்புமணி மீது பதவி வெறி பிடித்த நபர் அன்புமணி அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தார். பதவி வெறி, அதிகார வெறி, ஆட்சி கட்டில் வெறி அப்படின்னே பல வெறி பிடிச்சு திரியிறார் அன்புமணி, அதனாலதான் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறாருங்கிற ஒரு குற்றச்சாட்டை ராமதாஸ் அன்புமணி மீது வச்சார். அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்ற விதமா அன்புமணி வந்து பதவி ஆசையே இல்லாதவன் நான், எந்த எதிர்பார்ப்பும் தனக்கு கிடையாது,
ஐயா அவர்கள் உருவத்திலே இங்கே இல்லை என்றாலும் உள்ளத்தில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இங்கே நிரந்தரமாக ஒரு நாற்காலி இருக்கிறது. இது ஐயாவுடைய நாற்காலி. ஐயா நம்முடைய நிறுவனர், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதே வேளையிலே பொறுப்புகளுக்கும் பதவிகளுக்கும் நான் ஆசைப்படுபவன் கிடையாது. என்னை தெரிந்தவர்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும்.
பதவி ஆசை இல்லாதவரா ரா அன்புமணி அப்படிங்கிறதுக்கான பதில் நாம சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. ஒன்பது அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல அவர் பிறக்கிறார் புதுச்சேரியில. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல எஸ்எஸ்எல்சியை முடிக்கிறாரு மான்ஃபோர்ட் பாய்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல டுவெல்த்து முடிக்கிறாரு சென்ட் ஜான் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல. அதுக்கப்புறம் எண்பத்தி ஆறுல டுவெல்த்தை முடிச்ச அன்புமணி மருத்துவம் படிக்க போறார். மருத்துவம் படிக்கிற நாலாவது ஆண்டுலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுலயே சௌமியாவுக்கும் அன்புமணிக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் செய்யப்படுது. எண்பத்தி ஆறுல டுவெல்த் முடிக்கிறாரு, தொண்ணூத்தி ஒண்ணுல திருமணம் நடக்குது. தொண்ணூத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல அவர் மருத்துவ படிப்பை படிச்சு முடிக்கிறார். தொண்ணூத்தி ரெண்டுல மருத்துவ படிப்பை படிச்சு முடிக்கிற அவரு ஆஹ் தொண்ணூத்தி ரெண்டுக்கு அப்புறம் தொண்ணூத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகள் வந்து திண்டிவனம் நல்லலம் அப்படிங்கிற கிராமத்துல மருத்துவரா பணிபுரிகிறார். ஒன்றரை ஆண்டுகள் மருத்துவரா பணிபுரிஞ்சு முடிச்ச உடனே தொண்ணூத்தி அஞ்சுல ராமதாஸ் அவர்கள் பசுமை தாயகம் அப்படிங்கிற அமைப்பை நிறுவுறாரு. அந்த பசுமை தாயகத்தோட அமைப்புக்கு முதல் தலைவரா அன்புமணி நியமிக்கப்படுறார். தொண்ணூத்தஞ்சுல இருந்து ஏழு ஆண்டுகள் அன்புமணி ராமதாஸ் பசுமை தாயகத்தோட தலைவரா செயல்பட்டுட்டு வர்றார். அதுக்கப்புறம் ரெண்டா ரெண்டாயிரத்தி மூணுல ரெண்டாயிரத்தி மூணுல லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல பெருநிலை பொருளாதாரம், அதாவது இன்ட்ரோடக்டரி மேக்ரோ எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிற ஒரு படிப்பை லண்டன் எக்கனாமிக்ஸ் ஸ்கூல்ல படிச்சு முடிக்கிறார். தொண்ணூத்தஞ்சுல பசுமை தாயகத்தோட தலைவரா ஆரம்பிச்சு ஏழு ஆண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் பசுமை தாயகத்தோட தலைவரா செயல்படுறாரு. ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிர ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி மூணுல அந்த லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ல பொருளாதார படிப்பை முடிக்கிறார். ரெண்டாயிரத்தி நாலுல ரெண்டாயிரத்தி மூணுல படிப்பு முடிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி நாலுல திமுக பாமக கூட்டணி ஒப்பந்தத்தின்படி மாநிலங்களவை எம்பியா அன்புமணி தேர்ந்தெடுக்கப்படுறார். அதாவது நியமன எம்பியா மாநில லோக்சபா ராஜ்யசபாக்கு தேர்ந்தெடுக்கப்படுறார். ராஜ்யசபாக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு முப்பத்தஞ்சு வயசுல இளம் அமைச்சரா, ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சரா அதே ரெண்டாயிரத்தி நாலுல நியமிக்கப்படுறார். ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் அஞ்சு வருஷம் ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சரா செயல்படுறார். அந்த ரெண்டா அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு இடைப்பட்ட காலத்துல ரெண்டாயிரத்தி ஆறுல பாட்டாளி மக்கள் கட்சியோட இளைஞர் அணி தலைவரா நியமிக்கப்படுறார். இதுல குறிப்பா நீங்க கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அவர் படிக்கிறாரு, ஒன்றரை வருஷம் டாக்டரா வேலை செய்யறாரு, டாக்டரா வேலை செஞ்சுட்டு பசுமை தாயக தலைவரா இருக்காரு. பசுமை தாயக தலைவரா இருந்துட்டு படிக்க போறாரு லண்டன் பொருளாதாரம் லண்டனுக்கு. படிச்சு முடிச்சு வந்த உடனே அவர் ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சர் ஆகிறாரு. அது வரைக்கும் அவர் கட்சியில பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிற அந்த கட்சியில அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது, ஒரு உறுப்பினர் கூட கிடையாது. அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி நாலுல அமைச்சரானதுக்கு அப்புறம் தான் ரெண்டாயிரத்தி ஆறுல இளைஞரணி தலைவராகவே பாட்டாளி மக்கள் கட்சியில அவர் மாறுறாரு. ரெண்டாயிரத்தி ஆறுல இள இளைஞரணி தலைவரா மாறிட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் அமைச்சரா இருக்கார் இல்லையா? அதுக்கப்புறம் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது அமைச்சர் பதவி முடிஞ்ச பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும், அந்த பதினாலுல நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிற வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அமைச்சர் பதவி முடிஞ்சிருது. அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகான நாடாளுமன்ற தேர்தலில் அவர் போட்டியிடலை. ரெண்டாயிரத்தி ஒன்பது டு ரெண்டாயிரத்தி பதினாலு தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்காரு, தேர்தலில் போட்டியிடல. ஏன் போட்டியிடலைன்னா அப்பதான் இனப்படுகொலை நடக்குது, அதுக்கு எதிரான அலைகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம அன்புமணி யார் அப்படிங்கிறதே தமிழ்நாட்டு மக்களுக்கே பெருசா அவரோட முகம், இங்க கள அனுபவம், அரசியல் எந்த ஈடுபாடும் இல்லை. ஏன்னா அவர் கட்சி உறுப்பினரா இல்லாத போதே அவர் அமைச்சராக்கப்பட்டார். அதனால தமிழ்நாட்டுல அவரோட கள செயல்பாடு அப்படிங்கிறதோ கட்சி பணி பயணம் அப்படிங்கிறதோ ஒரே ஜீரோ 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 புள்ளி ஜீரோ ஒரு சதவீதம் கூட இல்லாததன் காரணமா இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது டு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கான காலகட்டத்தை தமிழ்நாட்டுல தன்னோட முகம் பிரபலமாகிற மாதிரியான செயல்கள்ல ஈடுபடுவோம் அப்படின்ட்டு பசுமை தாயகம் அப்படிங்கிற அமைப்பு மூலமா அங்கங்க செடி நட போறது, அதை பத்தி பேசுறது, தான் தான் என்னென்ன செஞ்ச சாதனையை பத்தி பேசுறது, சாதனைன்னு சொல்லிட்டு அவரா அதை பத்தி பேச ஆரம்பிக்கிறது, பேட்டிகள் கொடுக்கறது, வேலைவாய்ப்பு குறித்து பேசுறது அப்படின்னு தீவிரமா இவரோட முகத்தை தமிழ்நாடு முழுக்க விளம்பரப்படுத்துற அந்த ப்ராஜெக்ட், அந்த வேலையில ஈடுபட்டு பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணியை தமிழ்நாடு முழுக்க விளம்பரப்படுத்துது ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக கூட்டணியில போ சேர்ந்து தர்மபுரி தொகுதியில போட்டிட்டு நாடாளுமன்ற உறுப்பினரா மக்களவை மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படுறார். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்கார். அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு ஒன்பது டு பதினாலு சொன்னோம் இல்லையா, அப்பதான் பசுமை தாயகம், மரக்கன்று நடுறது, ஐநா மனித உரிமை கவுன்சில்ல நிபுண ஆலோசகரா, அப்பயும் சும்மா கிடையாது, அப்பயும் ஒரு ஒரு சில பொறுப்புகள்ல பதவிகள்ல இருக்காரு. அது அந்த காலகட்டத்துலதான் மரக்காண கலவரம் நடக்குது. மரக்காண கலவரம், கேஸு, ஜெயிலு, பேட்டி கொடுக்கறது, இந்த மாதிரி விளம்பரங்கள், சாதி கலவரங்கள், அதுல பிஸியா இருந்தாரு. அதை முடிச்சுட்டு நேரா ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறாரு, எம்பியா தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலு டு பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்காரு. அந்த பதினாலுலயே மறுபடியும் பேட்மிண்டன் சங்கம், தமிழ்நாடு பேட்மிண்டன் சங்கத்தோட தலைவரா இருக்கார். அதுக்கு அந்த அந்த எம்பியா இருக்கிற காலகட்டத்தில ரெண்டாயிரத்தி பதினாறுல தமிழ்நாட்டோட முதலமைச்சர் வேட்பாளரா மாற்றம் ஏமாற்றம் அன்புமணி அப்படின்னு பிரச்சாரத்தை தமிழ்நாடு முழுக்க முதலமைச்சர் வேட்பாளரா ஆகிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மறுபடியும் நாடாளுமன்ற தேர்தலில் ஆஹ் அதிமுக கூட கூட்டணி வச்சு போட்டியிடுறாரு. ஒரு தொகுதியில கூட அவரே கூட ஜெயிக்கல, வெற்றி பெறல. ஆனாலும் அதிமுக கூட போட்டுக்கிட்ட ஒப்பந்தத்தின்படி என்ன பண்றாரு, நியமிக்கப்பட்ட மாநிலங்களவை எம்பியா தேர்ந்தெடுக்கப்படுறார். அந்த சீட் வந்து அதிமுக கிட்ட போட்டுக்கிட்ட ஒப்பந்தத்தின்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எம்பியா மாறுறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவரா இருபத்தஞ்சு வருஷம் தலைவரா இருந்த ஜி கே மணி கிட்ட இருந்து பதவியை பறிச்சு ஜோசியம் பார்த்து ஒரு மாசத்துல இப்போ ராமதாஸ் குற்றச்சாட்டுலாம் வச்சிட்டு இருக்கார்ல, அந்த பதவி பறிப்பு பதவி ஏற்பெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாமகவோட தலைவராகிறார் அன்புமணி ராமதாஸ். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் அவர் போட்டியிடல அப்படின்னா, மறுபடியும் அதிமுக கூட்டணி ஒப்பந்தத்தின்படி நம்ம நியமன எம்பியா மாறிக்கலாம், அதுக்கு மா அவரோட மனைவிய ஆஹ் தர்மபுரி தொகுதியில எம்பிக்காக நாடாளுமன்ற உறுப்பினருக்காக போட்டியிட வச்சாரு. குறைந்தபட்ச வாக்கு வித்தியாசத்துல அவங்க தோல்வி அடைஞ்சிட்டாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அவரே பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அப்படின்னு அந்த பதவியை அவரே பொதுக்குழு கூட்டி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் இப்போ வரைக்கும் அவர் பதவியில தான் இருக்காரு. இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல பிறந்த அன்புமணி, தொண்ணூத்தி ஒண்ணுல திருமணம் முடிச்ச தன் அன்புமணி, தொண்ணூத்தி ரெண்டுல டாக்டரா இருந்த அன்புமணி, தொண்ணூத்தி அஞ்சுல தொண்ணூத்தி அஞ்சுல பசுமை தாயகத்தோட தலைவரா இருந்த அன்புமணி, இருபத்தி நாலுல ஒன்றிய அமைச்சரா தேர்ந்தெடுக்கப்பட்டதுல இருந்து இன்னிய வரைக்கும் அரசியலுக்கு முந்தையான வாழ்க்கையும் அவர் சும்மா இல்லை, பசுமை தாயகத்தோட தலைவரா இருந்தாரு, டாக்டரா இருந்தாரு, திருமணம் பண்ணாரு அப்படின்னு யூஸ்வலான எல்லாரோட வாழ்க்கையை ரொம்ப வசதி வாய்ப்பான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. எம்பி எம்பி ஆகி ஒன்றிய அமைச்சரானாரு. ஒன்றிய அமைச்சராகி எல்லா பதவியிலும் இருந்தார். அன்புமணி ராமதாஸ் இதுவரைக்கும் பதவி இல்லாம சும்மா இருந்த நாட்கள் அப்படின்னு அவருக்கு ஒண்ணு கிடையவே கிடையாது. பதவி இல்லாம அன்புமணி ராமதாசா அப்படின்னு பிறந்தது முதல் இன்று வரைக்கும் ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு சொகுசு வாழ்க்கையிலையும் பதவியிலையும் இருந்துகிட்டே இருக்கிற ஒரு நபர் தான் அன்புமணி. எப்பவுமே ஒருத்தருக்கு எல்லாமே இருக்கு, கிடைக்கு கிடை கிடைச்சிருக்கு அப்படின்னா அவர் அந்த விஷயத்துக்கு ஆசைப்பட வேண்டிய தேவையே இல்லையே. வழக்கமா நிறைய பேர் பேசுவாங்க, என்னங்க இந்த ச காரு பங்களா சொகுசு வாழ்க்கை, ஒரு நாளைக்கு பழைய கஞ்சியை குடிச்சு பாருங்க, ஒரு நாளைக்கு மக்களோட பஸ்ல போய் பாருங்க, மக்களோட மக்களா ட்ரெயின்ல போய் பாருங்க அப்படின்லாம் கதை பேசிட்டு ஒரே ஒரு நாள் அவனுக்கு அதை செஞ்சுட்டு அதை ரீல்ஸா எடுத்து போட்டு ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு அதை பெருசா விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
வசதியான வாழ்க்கை, சொகுசு வாழ்க்கை, காரு பங்களாலாம் தேவையே இல்லைங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பானுங்க. அவங்க அந்த வாழ்க்கையிலே வாழ்ந்துகிட்டு இல்லாத மக்களை, விளிம்பு நிலை மக்களை, அதை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நீ அங்கே இரு அப்படின்னு பாடம் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் அன்புமணியோட கதையும் கூட. அவர் பதவி இல்லாம அவர் வாழ்நாளே இன்னைய வரைக்கும், அவருக்கு ஐம்பத்தி ஏழாவது வயசு முடிய போது இன்னைய வரைக்கும் அவர் பதவி இல்லாம இருந்ததே இல்லை. வெறும் அன்புமணியா அவர் இருந்ததே இல்லை, பதவிகளோட தான் இருந்திருக்காரு. அப்படி இருக்கிற ஒரு நபருக்கு பதவி ஆசை, பதவி வெறி அப்படிங்கிறது இருக்குன்னு ராமதாஸ் சொல்றாரு. அதுவே இன்னும் பெரிய ஆச்சரியம். அப்படி இருக்கிற பட்சத்துல ராமதாஸ் சொல்றதும் நமக்கு வியப்பா இருக்கு, அன்புமணி சொல்றது அதனினும் வியப்பா இருக்கு. எனக்கு பதவி ஆசையே இல்லைன்னு. உங்களுக்கு பதவி நீங்க இல்லாம இருந்தா தானே ஆசைப்படுறதுக்கு. ஒருத்தருக்கு ஏதாவது இல்லைன்னா தானே அது அதன் மீது ஆசை வரும். நீங்க தான் அப்படி ஒரு அப்படி ஒரு சூழலே உங்களுக்கு இல்லையே. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி ஆசை வரும் அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு எழுது. ஆஹ் இந்த தரவுகள்லாம் கேட்ட பிறகு அன்புமணி சொன்ன வார்த்தை மீது உங்களுக்கு எவ்வளவு மதிப்பும் நம்பிக்கையும் இருக்கு? உண்மையிலே அவர் எளிமையானவர், பதவிக்கு விரும்பாதவர்னு நீங்க நினைக்கிறீங்களா? அல்லது ஏயா இப்படி பொய்யா பேசிக்கிட்டு தெரியுதே, ராமதாஸ் சொன்ன மாதிரி அன்புமணி புழுகு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத உங்களோட கருத்துக்களை அரசியல் வெங்காயத்தோட பகிர்ந்துக்குங்க. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.